Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மூன்றே நாளில் தொப்பையின் அளவை குறைக்க உதவும் அற்புத யூஸ். இன்று பலரிடம் எது இருக்கிறதோ இல்லையோ, தொப்பை கண்டிப்பாக இருக்கும். இதற்கு உண்ணும் உணவுகள் மட்டுமன்றி செய்யும் வேலைகளும் முக்கிய காரணமாக இருக்கின்றன. தொப்பையை குறைக்க பலரும் கடுமையான உடற்பயிற்சியை தினமும் செய்து வருவார்கள். ஆனால் அப்படி உடற்பயிற்சியை மட்டும் செய்தால் போதாது. உடலில் சேரும் கொழுப்புக்களை கரைக்க உதவும் உணவுகளையும் பானங்களையும் குடித்து வர வேண்டும். அதிலும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள யூஸை மூன்று நாட்கள் தொடர்ந்து குடித்து உடற்பயிற்சி செய்து வந்தால் தொப்பையின் அளவு குறைவதை நன்கு காணலாம். சரி, இப்போது மூன்றே நாளில் தொப்பையை குறைக்க உதவும் அந்த யூஸ் என்னவென்றும் அந்த யூஸில் சேர்க்கப்படும் பொருட்களில் நிறைந்துள்ள சத்துக்களையும் பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம்.
Tamil voice dot com.
வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிகம், கலோரிகள் குறைவு, நார்ச்சத்துக்கள் அதிகம் மற்றும் உடலின் அல்கலைன் அளவை சீராக பராமரிக்க உதவும். மேலும் இது வயிற்றில் சேரும் கொழுப்புக்களை கரைக்க மிகவும் சிறப்பான உணவுப் பொருளும் கூட. எலுமிச்சை மற்றும் எலுமிச்சை காய். எலுமிச்சை மற்றும் எலுமிச்சை காய்களில் பக்டின் எனும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது பசியை கட்டுப்படுத்த பெரிதும் உதவும். மேலும் இவை உடலில் சேரும் நச்சுக்களை மட்டுமன்றி தேவையில்லாத கொழுப்புகளையும் கரைத்து வெளியேற்றும்.
Tamil voice dot com.
புதினா. புதினா உணவில் வாசனை மற்றும் சுவையை அதிகரிக்க உதவுவதோடு புத்துணர்ச்சி அளித்து பசியை கட்டுப்படுத்துவதிலும் மிகவும் சிறந்தது. மேலும் புதினா வாய் துர்நாற்றத்தையும் தடுக்கும். இஞ்சி. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் உள்ள மனித ஊட்டச்சத்து நிறுவனம் நடத்திய ஆய்வு ஒன்றில் கலந்து கொண்டவர்கள் குடிக்கும் பானங்களில் இஞ்சியை சேர்த்து கொண்டு வந்தனர். அப்படி இஞ்சியை சேர்த்ததால் அவர்கள் வயிறு நிறைந்தது போன்று உணர்ந்ததோடு குறைவான அளவிலேயே உணவை உட்கொண்டனர். இதனால் இஞ்சியானது அதிகப்படியான கலோரிகளை எரித்து அதிகப்படியான கொழுப்புகளையும் கரையச் செய்ததாம்.
தண்ணீர். தண்ணீர் உடலின் நீர்ச்சத்தை அதிகரிப்பதோடு உடற்பயிற்சியின் போது தசை மற்றும் மூட்டுகளில் தோய்வு ஏற்படாமல் தடுக்கும். மேலும் நீரை அதிக அளவில் தொடர்ந்து குடித்து வந்தால் அது உணவின் மீதுள்ள நாட்டத்தையும் குறைக்கும்.
Tamil voice dot com.
குறிப்பு: மேற்கூறிய பொருட்களை கொண்டு யூஸ் தயாரித்து தினமும் குடித்து வந்தால் மூன்று நாட்களில் தொப்பை குறைவதை நன்கு காணலாம். அதற்காக மூன்றே நாட்களில் தொப்பை முற்றிலும் குறையாது. தினமும் குடித்து வந்தால் தொப்பை குறைந்து கொண்டே வருவதை காணலாம். யூஸ் செய்யும் முறை: ஐந்து எலுமிச்சை, ஒரு எலுமிச்சை காய், பதினைந்து புதினா இலைகள், இரண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய இஞ்சி, இரண்டு தசம் ஐந்து லிட்டர் தண்ணீர், வெள்ளரிக்காய், ஒரு எலுமிச்சைக்காய் மற்றும் இரண்டு எலுமிச்சையை வட்டவட்டமாக வெட்டி தனியாக வைத்துக் கொள்ளவும். பின்னர் மீதமுள்ள மூன்று எலுமிச்சையை ஒரு பாத்திரத்தில் பிழிந்து அதில் புதினாவை நறுக்கி போட்டு அதில் ஒன்று தசம் ஐந்து லிட்டர் நீர் ஊற்றி நன்கு கிளறிவிட வேண்டும். பின்பு அதில் இஞ்சி மற்றும் மீதமுள்ள தண்ணீரை ஊற்றி அத்துடன் வெள்ளரிக்காய் மற்றும் எலுமிச்சையை போட்டு நன்கு கிளறி இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வைத்து பின் குடிக்க வேண்டும். இப்படி மூன்று நாட்கள் தொடர்ந்து செய்து குடித்து வந்தால் தொப்பை குறைவதை காணலாம். வேண்டுமெனில் இந்த செயலை ஒரு வாரம் கழித்து மீண்டும் மூன்று நாட்கள் தொடரலாம்.
Tamil voice dot com.
இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மூன்றே நாளில் தொப்பையின் அளவை குறைக்க உதவும் அற்புத ஜூஸ். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.